Hi friends, Pandian Store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போது விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே பாண்டியனுமே பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க கடையில். என்ன மச்சான் சொல்கிற, என்ன சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியல, நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு பழனி ஒரு பக்கம் கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஆமாம் மாமா, நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு கதிர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரவணன் தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருக்காங்க. இங்கே சரவணனை பழனி வந்து சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. பாண்டியனுமே ரொம்ப மனசு உடைஞ்சு போயிடுறாங்க. எல்லாம் சரியாயிடும், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு பாண்டியனுக்கு வந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பழனி யாருமே எதிர்பார்க்கல, திடீர்னு இப்படி சொல்லிட்டாங்க, அண்ணன் அதுலேருந்து ரொம்ப மனசு உடைஞ்சு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது சரிடா, நீ கடைக்கு எதுக்காக வந்த, வீட்டுக்கு போக வேண்டியது தானே அப்படின்னு. இல்லைப்பா, நான் இதே நடப்போட அங்கே உட்காந்துக்கிட்டு இருந்தா எனக்கு மறக்கவே முடியாத இதே ஞாபகங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த கடைக்கு வந்தால் ஏதோ நான் கொஞ்சம் ஆறுதலாக இருப்பேன் தான்ப்பா வந்தேன் அப்படின்னு இங்கே கதிர் சொல்கிறாங்க. நான் எத்தனையோ தடவை சொல்லி பார்த்துட்டேன் அண்ணனுக்கு, வீட்டிலே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, அவர் கேட்கவே இல்லை, அதுதான் நானும் அவர் கூடவே கடை வரைக்கும் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்போ கடை வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. டெலிவரிக்கு எங்கேம்மா போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கேட்காங்க. டேய் எப்படிடா ஒரே செகண்ட்ல எல்லாத்தையும் மறந்துட்டு டெலிவரிக்கு போகவா கடை வேலையை பார்க்குறா அப்படின்னு வந்து இறங்கிட்டு இருக்க, என்னடா உனக்கு கொஞ்சம் கூட கல் மனசாடா, அழுகையே வரலையாடா அப்படி இப்படின்னு எல்லாம் வந்துட்டு இங்கே வந்துட்டு பழனியும் பாண்டியனும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. வேற என்னப்பா பண்ண சொல்கிற, என் விதி எதுதானே அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருடா, உன்னோடைய விதி ஒன்றும் இது கிடையாது, உங்களுக்கு இது இல்லைன்னா என்னடா, இன்னும் எத்தனை குழந்தை இருக்குது, எத்தனை குழந்தை வேணும்னாலும் நீங்கள் பெற்றுக்கலாம் அப்படின்னு இங்கே பழனி வந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இதுக்கப்புறமா இங்கே இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வீட்டுக்கு வராங்க. இந்த பக்கம் எல்லாரும் உட்காந்து பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க நினச்சி அவங்களுக்குமே வந்துட்டு மயிலுக்குமே ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்துட்டு மயிலோடைய அம்மா ரூமுக்கு போயிருக்காங்க. மயிலுமே வந்துட்டு அரசி வந்து ரூமில் கூட்டிகிட்டு போய் விடுறாங்க. அண்ணி நீங்கள் எதையும் நினச்சி அழுதுகிட்டு இருக்காதீங்க, வாங்க ரூமுக்கு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்துட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. உள்ளே போனால் மயிலோடைய அம்மா உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. பாக்கியம் அவங்க கிட்ட போயிட்டு மயிலுமே உட்காந்து பேசி அழுகுறாங்க. மா, நான் நினச்சி கூட பார்க்கலாமா இப்படியெல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு, நாம் செக் பண்ணி பார்த்தோம் இல்லை, அதில் 2 கோடு வந்துச்சு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயில் வந்து அழுகுறாங்க. ஆமாண்டி, நான் தானே உனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தோம், நான் கூட நீ கன்சீவாக இருக்கான்னு தான் நினச்சேன், ஆனால் எப்படி ஆகும்னு நினச்சே பார்க்கல. ஆனால் உன் புருஷனுக்கு எவ்வளோ கல் நெஞ்சு பார்த்தியாடி, பொண்டாட்டி மாசமாக இருக்கான்னு தெரிஞ்ச உடனே ரொம்ப சந்தோஷமாக தாங்க தாங்கன்னு தாங்கினோம். இப்போ நீ கர்ப்பமாக இல்லைன்னு உடனே உன்னை விட்டுட்டு, அதுவும் உனக்கு ஒரு வாரத்தை கூட உன்கிட்ட பேசாமல் ஆறுதல் சொல்லாமல் அவர் பாட்டுக்கு அடக்கி கிளம்பி போய்கிட்டாரு. அவர் மனசில் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காரு, ஆனால் கொஞ்சம் கூட உன் மேலே ஈவ இறக்கமே இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சரவணனை பிடிச்சி திட்டுறாங்க பாக்கியம். இப்போ மயில் உடனே எடுத்துக்கிட்டு, அம்மா இப்போ அவர் மேலே என்னம்மா தப்பு, அவர் கடைக்கு போயிட்டாரு, நாம் விஷயம் தெரிஞ்ச உடனே நாம் உட்காந்து அழுகுறோம், அவரால் அழ முடியாது, அதனால தான் அவர் அமைதியாக கிளம்பி போயிட்டாரு. இருந்தாலும் எனக்கு ஆறுதலாக ஒரு வார்த்தை பேசியிருக்கலானா, ஆனால் என்ன மாதிரி அவரும் குழந்தை வரப்போகுதுன்னு எவ்வளோ ஆசையாக இருந்தார், இப்படி ஆயிடுச்சுன்னு யாருக்குமா கஷ்டம் இருக்காது, இது எல்லாமே யாராலம்மா, எல்லாமே என்னால் தானே, நான் வந்துட்டு நீங்கள் ஒரு 1008 பொய்யை சொல்லி என்னை ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிங்க. அது அவருக்கு தெரிஞ்சு என்னை கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வந்தார். வேறு வழியே இல்லை, இனிமேல் வாழவே முடியாது அப்படின்னு நினச்ச போது தான் கடவுள் மாதிரி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. நான் கர்ப்பமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு திரும்பவும் வீட்டுக்கு வந்தேன். திரும்பவும் நான் சேர்ந்து வாழ போகிறேன்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். எல்லாருமே என்னை அப்படி பார்த்துக்கிட்டாங்க. குழந்தை வந்தால் எல்லாம் மாறிடும்னு மாமா வந்துட்டு நடந்த பிரச்சனைகளையும் மறந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். ஆனால் திடீர்னு இப்படி ஆகும்னு யாருமே எதிர்பார்க்கலையே. என் வாழ்க்கை ஏன் இப்படி ஆச்சுன்னே தெரியலையே. இதுக்கு எல்லாமும் காரணம் நீ தானம்மா. ஏம்மா என்னை எல்லா பொய்யும் சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சேன், நான் இப்போ நிம்மதியாகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியத்தை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்காங்க. டே என்னடி உனக்கு எங்களால் முடிஞ்ச ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தோம், அதை கெட்டியாக பிடிச்சிக்க வேண்டியது உன் பொறுப்பு தானே. அதை விட்டுட்டு என்கிட்ட கோவப்பட்டுக்கிட்டு இருக்க. இங்கே பாரு மயிலு, உனக்கு ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுத்துட்டோம், இதுக்கு மேலே சண்டையோ சச்சரவோ ஏதோ ஒன்று நீ தான் அதை பார்த்துக்கணும். எங்களால் இதுக்கு மேலேயும் உனக்கு ஹெல்ப் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே பாருமா, நீ உன் விருப்பத்தை சொல்லிட்ட, ஆனால் இங்கே மாமா வந்து திரும்பவும் ஏதாச்சும் என்கிட்ட பேசி பிரச்சனை பண்ணி என்னை உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைக்கணும் அப்படின்னு நினச்சி வீட்டை விட்டு என்னை போக சொன்னாருன்னா நான் கண்டிப்பாக திரும்பவும் உன் வீட்டுக்கு மட்டும் வர மாட்டேம்மா. நீ எப்படி பேசுகிற பார்த்தியா? ஒரு பொண்ணுக்கு இந்த மாதிரி சமயத்தில் எனக்கு கூட ஆறுதலாக இல்லாமல் ஒரு அம்மாவாக நீ இல்லை நிற்காம நீ என்னை எங்கேயோ தொலைச்சிட்டு போனால் போகட்டுன்ற மாதிரி நீ பேசுகிற இல்லைம்மா. நான் இனிமேல் உன்கிட்ட பேசவும் மாட்டேன், உன் வீட்டுக்கு வரவும் மாட்டேன். நீ இங்கேருந்து முதல்ல கிளம்புமா அப்படின்னு இங்கே பாக்கியத்தை மயில் வந்து திட்டி அனுப்புகிறாங்க. என்னடி எல்லாம் உன் நல்லதுக்கு சொன்னால் நீ என்கிட்ட கோவப்படுறியா? உனக்கு அடுத்தது ஒரு பொட்டை பிள்ளை இருக்குது, அதை கரை சேர்க்கணும்ல. நீ வந்து திரும்பவும் அங்கே உட்காந்துக்கிட்டு இருந்தானே எப்படி அவளுக்கு ஒரு நல்லது கெட்டது என்னால் பண்ண முடியும்? மா அதான் நான் சொல்லிட்டேன்லம்மா, திரும்பவும் நான் அந்த வீட்டுக்கு வரமாட்டேன். அவர் என்னை அனுப்பிச்சாலும் நான் எங்கேயாச்சும் போய் யாருக்குமே பாரம் இல்லாத அளவுக்கு நான் கண்காணாத இடத்துக்கு போய் நான் என்னுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கிறேன், நான் செத்து போயிடுறேன். உங்களுக்கு இனிமேல் என்னால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நீங்கள் இப்போ எப்படி உங்கள் கடமை முடிஞ்சிச்சு, என்னை கட்டி கொடுத்துட்டீங்க, நீ வாழு, இதுக்கு மேலே எந்த ஒரு பிரச்சனைன்னு எங்ககிட்ட வந்து நிற்காத அப்படின்னு சொல்கிறா. அதே மாதிரி நான் உன்கிட்ட வந்து நிற்கவே மாட்டேம்மா, எதுக்குமே நான் உன்கிட்ட வரமாட்டேன். நீ போய் தங்கச்சிக்கு நல்லா படிக்க வச்சு அவளை நல்லா கல்யாணம் பண்ணி கொடுக்குற வழியை பாருமா. இனிமேல் என்னுடைய தொல்லை உனக்கு இல்லை, என்னை பற்றி நீ அக்கறைப்படாதம்மா. எனக்குன்னு யார் இருக்கா என்னை பற்றி அக்கறைப்பட? நான் ஒரு அனாதை தானே, நீங்கிறது முதல்ல கிளம்புமா அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயங்கள்னால மயில் ரொம்பவே வந்து அப்செட் ஆகி அவங்களுடைய அம்மா ஒன்று கூட பார்க்காம ரொம்பவே வந்து அசிங்கமாக வந்துட்டு பேசிடுறாங்க. அதாவது ரொம்ப வருத்தமாகவும் பேசிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்களுமே என்ன இவ இப்படி பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. வெளியே வந்துட்டு சம்மந்தியமாக நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் இருந்துட்டு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை சம்மந்தி அம்மா, இங்கே இருந்தால் ஒருத்தர் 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 மாற்றி நடந்த விஷயங்களே பேசி வருத்தப்படுவோம், அதனால நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லிடுறாங்க. அவங்க கிளம்பி போயிடுறாங்க. இந்த பக்கம் மயில் உட்காந்து ரொம்பவே வந்து பயங்கரமாக ரூம்குள்ள உட்காந்து அழுகுறாங்க. என் அம்மாவே எனக்கு சப்போர்ட் பண்ணாமல் ஒரு அம்மாவாக நின்று என் கூட பேசாமல் அவங்க பாட்டுக்கு நான் எங்கேயோ போனால் போதும், கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம், கடமை முடிஞ்சிச்சின்னு பேசுகிறாங்கல்ல, நான் என்ன பண்ணுவேன், நான் என்ன பாவம் பண்ண கடவுளே அப்படின்னு சொல்லி மயில் வந்து பயங்கரமாக வந்து அழுகுறாங்க ரூம்குள்ளே. மாமா மட்டும் நமக்கு துணையாக இருக்கணும், அவர் வந்து என்கிட்ட எதுவும் பேசக்கூடாது, பிரச்சனை பண்ணக்கூடாது, அப்படி பண்ணாருன்னா நான் சும்மா சொல்லலை, உண்மையிலே தான் நான் எங்கேயாச்சும் போய் கண்காணாத இடத்துக்கு செத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மயில் வந்து அவங்க பாட்டுக்கு உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு ஆஃபீஸ்லேருந்துட்டு மீனாவும் விஷயத்தை ராஜி சொன்னதுக்கப்புறம் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே அத்தை விடுங்க அத்தை பார்த்துக்கலாம், மயிலாக்காக்கு இன்னும் வயசாகலைல்ல, இதுக்கப்புறமும் இன்னும் குழந்தை பெற்றுக்கலாம்ல அப்படின்னு ஆறுதலாக சொல்கிறாங்க. இல்லடி அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு எல்லாரும் எவ்வளோ சந்தோஷப்பட்டோம், நேற்று கூட ஏதோ சரணம் அவ்வளோ சந்தோஷமாக புடவை வாங்கிட்டு வந்து கொடுத்தா, இதோ நீங்கள் எல்லாரும் சேர்ந்து கூட கேக் வெட்டினீங்க, ஆனால் அந்த சந்தோஷம் ஒரு நாள் கூட நிலைக்கலையே, இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அத்தை விடுங்க, அதையே நடந்ததை நினச்சி பேசி என்ன பிரயோஜனம் அப்படின்னு இங்கே மீனா வந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரூம்குள்ளே போயிட்டு ராஜுவும் மீனாவும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அக்கா மயிலக்கா ரொம்ப அழுதுட்டாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க எங்கே இருக்காங்க, நான் போய் இப்போ அவங்க கிட்ட பேசிட்டு வரேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அக்கா வேணாக்கா, அவங்க நம்ம ஒருத்தர் ஒருத்தர் பேச பேச தான் இன்னும் ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க, அழுகுறாங்க, நம்ம இதை பற்றி பேசாமல் விட்டுட்டா அவங்க அமைதி ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லடி அதுக்கு இல்லை ராஜி, நாம போயிட்டு ஆறுதலாக ரெண்டு பேர்த்து பேசல அப்படின்னா அப்புறம் மயிலாக்காவுக்கு யாருமே இல்லை, ஒரு ஆறுதல் சொல்ல கூட ஆள் இல்லைன்ற மாதிரி நினச்சிட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது புரியுதுக்கா, நம்ம இந்த விஷயத்த கொஞ்ச நாள் பொறுமையாக ஆற போட்டு அதுக்கப்புறமா அக்கா கிட்ட பேசிக்கலாம், இப்போவே போயிட்டு அவங்க கிட்ட பேசி நான் எதுக்காங்க அவங்கள திரும்பவும் கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு இங்கே ராஜு வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் மீனாவும் அமைதியாயிடுறாங்க. மயிலாக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு நினச்சி அது பொய்ன்னு உடனே இவ்வளோ வருத்தப்படுறாங்க இந்த குடும்பம். மயிலாக்கா கல்யாணத்தில் நடந்த விஷயம் தெரிஞ்சால் எல்லாரும் எவ்வளோ கோவப்படுவாங்க, வருத்தப்படுவாங்க. சரவணன் மாமா வேற பேசாமையே போயிட்டாருன்னு வேற நீ சொல்லிட்டு இருக்க, இன்னமும் அவர் வரலையா, வந்து பேசலையா அப்படின்னு எல்லாம் கேட்குறாங்க. இல்லைக்கா அவர் அப்போ போனவர் அதுக்கப்புறம் திரும்ப வீட்டுக்கு வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அந்த விஷயம் சரவணன் மாமாவுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நகையை போலியான நகை அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ வருத்தப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ரூமுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்த இங்கே கோமதியுமே இவங்க ரெண்டு பேரும் பேசின விஷயத்த கேட்டுடுறாங்க. இதை கேட்ட உடனே இவங்க பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. கோமதி, என்னடி பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் ரெண்டு பேரும், மயிலோட விஷயத்துல இன்னும் என்னென்னமோ நடந்திருக்கு போல இருக்கே, ஏதோ நகை போலி அது இதுன்னு பேசிக்கிட்டு இருந்தீங்க, என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லத்த அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்க, நீ பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டேன், என்கிட்ட எதையும் மறைக்க முடியாது. அப்போது அவளுக்கு போட்டதா சொல்லி போட்ட நகை எல்லாமே பொய்யா? ஐயோ ஐயோ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. அத்தை அத்தை பொறுமையாக பேசுங்க அத்தை, வெளியில் யாராச்சும் கேட்டுற போகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னடி என்ன என்ன பொறுமையாக பேச சொல்கிற, எங்கடி அந்த நகைங்களா அப்படின்னு சொல்லிட்டு பீரோலேருந்து அந்த மொத்த நகையை எடுத்துகிட்டு வந்து பார்க்குறாங்க. பார்த்தா எல்லாமே அப்படியே கருகி போயிருக்கு. கவரிங் வந்துட்டு பார்த்த உடனே கோமதி, ஐயோ இப்போ நான் என்ன பண்ணுவேன், சரவணனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்ச மொத்தமாக அவளை வெறுத்துருவானே, வாழ்க்கையை வெறுத்துருவானே அப்படின்னு எல்லாம் வந்து அழுகுறாங்க. அத்தை இந்த விஷயம் நமக்கு மட்டும்தானே தெரியும், நீங்கள் யார்கிட்டயும் சொல்லாதீங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு. என்னடி உங்கள் ரெண்டு பேருக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சு நீங்கள் எங்ககிட்ட சொல்லாமல் மறைச்சிருக்கீங்க, இப்போ என்னையும் போய் சொல்ல சொல்கிறீங்களா? இங்கே பாரும்மா, இதுக்கு முன்னாடியே நிறைய விஷயங்கள்ல அவர்கிட்ட சொல்லாமல் பொய் சொல்லி பொய் சொல்லி நம்ம பட்டது, நம்ம அசிங்கப்பட்டது, அவர்கிட்ட திட்டு வாங்கிக்கிட்டது எல்லாம் பத்தாதா? திரும்பவும் நம்ம பொய் சொல்லணுமா? இங்கே பாரு, நான் திரும்பவும் அவர்கிட்ட பொய் சொல்லுவேன்னு மட்டும் நீங்கள் யாரும் நினைக்காதீங்க. அப்பா முதல்ல உங்களுக்கு இந்த விஷயம் எப்படி தெரியும்? என்ன மயில் சொன்னாலா அப்படின்னு சொல்லிட்டு, அத்தை அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா அத்தை அக்கா தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருடி, அவள் எப்படி உங்ககிட்ட இந்த விஷயத்த தைரியமாக சொல்லியிருக்கா அப்படின்னு இங்கே வந்துட்டு கோமதி வந்து கேட்குறாங்க. இல்லை இல்லை அவங்களா வந்து சொல்லலை, நாங்களாக தான் தெரிஞ்சுக்கிட்டோம், நாங்கள் கேட்டதுக்கப்புறம் தான் அவங்க உண்மையை சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அப்போ இவ்வளோ பெரிய விஷயத்த நீங்களும் மறைச்சிருக்கீங்களா, அதுவும் என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாமல், இனி உங்களை என்ன பண்ண போகிறோம் பார் அப்படின்னு உங்கள் கோவத்தோட வந்துட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ராஜி கோமதி கிட்ட வந்துட்டு இவங்க மூணு பேரும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது சரவணனும் பாண்டியனும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அவர் வந்துட்டாரு போல இருக்கு, இப்போவே நான் அவர்கிட்ட விஷயத்த சொல்ல போகிறேன் அப்படின்னு கோமதி அங்கேருந்து ஓடி வந்துடுறாங்க. ஏங்க ஏங்க இப்படி ஆயிடுச்சேங்க அப்படின்னு ஓடி வந்த உடனே பாண்டியனை பிடிச்சி பயங்கரமாக அழுகுறாங்க. விடு கோமதி, என்ன நடக்கணும்னு இருக்கோ அதுதானே நடக்கும், இப்போ யார் வருத்தப்பட்டு என்ன ஆக போகுது? ஆனால் என்ன, நான் கடைக்கு வர்றவங்க போகிறவங்க கிட்டலாம் ரொம்ப சந்தோஷமாக சொல்லியிருந்தேன், வீட்லேயும் ஒரு வாரிசு வரப்போகுது, அது கூட கொஞ்சம் விளையாடலான்னு ரொம்ப ஆசையாக இருந்தேன், எப்படி நடக்கும்னு யாருமே எதிர்பார்க்கல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, டே சரவணா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி வந்து வருத்தப்பட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. ஸோ ஆல்ரெடி குழந்தை இல்லாத வருத்தத்திலே எல்லாரும், அதாவது மொத்த குடும்பமும் ரொம்ப பயங்கரமாக அதிர்ச்சியில் இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறமும் வந்துட்டு நாம் எதுக்காக இந்த நகையை பற்றிய விஷயம் வீட்டுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வேணாம் அப்படின்னு கோமதி வந்து முடிவு எடுத்துடுறாங்க. அக்கா அத்தை விஷயத்த சொல்லிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவும் ராஜு ரொம்ப பயப்படுறாங்க. அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க, நீ பயப்படாமல் இரு, நடக்கிற பிரச்சனையை அதை சொல்ல மாட்டாங்க அப்படின்னு தைரியமாக வந்து மீனா இருக்காங்க. ஒருவேளை சொல்லிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு ராஜு வந்து ரொம்ப பதறாங்க. ஸோ இதுக்கப்புறம் ரூமுக்கு போகிறாங்க. ரூமுக்கு போன உடனே இங்கே மயில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. சரவணன் கிட்ட பேச போகலாம் அப்படின்னு பேசுகிறாங்க. என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டல, ஏன் இந்த விஷயத்துல என்கிட்ட போய் சொன்ன, நான் உன்னை எவ்வளோ நம்பினேன், நான் நீ இப்படி பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயில் கிட்ட வந்து சரவணன் வந்து கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. மாமா உங்களை மாதிரி தான் நானும் ரொம்ப ஆசையாக இருந்தேன் அப்படின்னே மயில் வந்து சரவணன் கிட்டே சொல்கிறாங்க. நீ சொல்கிற பொய்யெல்லாம் என்னை நம்ப சொல்கிறியா? இதுக்கு மேலேயும் ட்ராமா போடாத. அது எப்படி மொத்த குடும்பமும் என்னை நம்ப வச்சு ஏமாத்துட்டீங்களே. நான் உன்கிட்ட அத்தனை தடவை கேட்டேன்ல, நீ உண்மையை சொல்கிறியா பொய்ய சொல்கிறியான்னு. உண்மைன்னு சொல்லிட்டு இப்படி இத்தனை நாளாக 2 மாசமாக எங்களை ஏமாத்திட்டே கர்ப்பம்னு சொல்லி இந்த விஷயத்தில் உனக்கு பொய் சொல்ல எப்படி மனசு வந்துச்சு? இதுக்கப்புறம் நான் ஒரு நிமிஷம் கூட வெயிட் பண்ண போகிறதில்ல. இப்போ நடந்தது, இதுக்கு முன்னாடி நடந்தது எல்லா விஷயமும் நான் போய் என் வீட்டில் சொல்லிட போகிறேன். நீ துணி பேக் பண்ணி ரெடி ஆயிரு, கிளம்பி போய்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சரவணன் வந்து சொல்கிறாங்க. மயில் வந்துக்கிட்டு பயங்கரமாக அழுகுற. மாமா நான் போய் சொல்லலை மாமா, நான் உண்மையை தான் சொன்னேன். வீட்டில் இந்த விஷயத்த சொன்னால் அத்தை மாமா என்னை என்ன நினைப்பாங்க, வீட்டை விட்டே துரத்திடுவாங்க, வேணாம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் மட்டும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதுதானே பண்ணுறேன். என் அப்பா அம்மா என்ன முடிவு எடுத்தாலும் எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இருந்து முதல்ல கிளம்பி போ அப்படின்னு சொல்கிறாங்க. மாமா என்ன மாமா, நான் இங்கேருந்து போயிட்டா நீங்கள் எப்படி இருப்பீங்க? நான் இங்கேருந்து போனால் உங்களுக்கு பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு பரவாயில்லை தான், என் அப்பா அம்மாவுடைய சந்தோஷம் தான் முக்கியம். என் அப்பாவை நான் என்றைக்குமே ஏமாற்ற மாட்டேன். என் அப்பா கிட்ட நான் பொய் சொல்லவும் மாட்டேன். இவ்வளோ நாளாக உன்னை பற்றின உண்மை சொல்லாமல் இருந்ததுக்கு காரணமே அந்த குழந்தை தான். இப்போ அந்த குழந்தையே இல்லாத போது நான் எதுக்காக உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் சரவணன் வந்து வெளியே வந்து விஷயத்த சொல்லலாம் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் வெளியே வராங்க. அவருமே வந்துட்டு குழந்தை இப்படி ஆயிடுச்சுன்ற வருத்தத்தில் அப்பா ரொம்ப நொந்து போயிருக்காரு. அம்மாவும் அப்பாவும் அந்த விஷயத்த சொல்லலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. மயில் வந்துட்டு மாமா வேணாம் மாமா வேணாம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து அழுதுகிட்டே நின்றுட்டு இருக்காங்க. ஸோ இதோட இந்த எபிசோட் வந்து முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது, நம்ம கோமதியும் சரவணனும் பாண்டியன் கிட்ட விஷயத்த சொல்ல போகிறாங்களா, பாண்டியனுக்கு விஷயம் தெரிஞ்சால் அவர் என்ன முடிவெடுக்க போகிறாரு அப்படின்றத வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.